இந்த வீடியோட Alangu இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஊரில் வந்து காட்டில் வந்து வாழ்ந்துட்டு வராங்க ஹீரோவும் அவங்க ஃபேமிலியும். அப்போ ஒரு நாள் வேலை செஞ்ச போகிற இடத்துல வந்து அந்த முதலாளி வந்து நாயை வந்து தராரு புதைக்க சொல்லி. அங்கே போய் இறந்துச்சுன்னு சொல்லி நாயை புதைக்க போனால் வந்து அது வந்து உயிரோடு இருக்க தெரியாது. உடனே வந்து அதுக்கு தண்ணி கொடுத்து வந்து காப்பாற்றிடுறாங்க. உடனே வந்து ஹீரோ வந்து அந்த நாயை வந்து காட்டுக்கூட விட்டுறான்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. உடனே ஹீரோ வந்து அந்த நாயை வந்து காட்டுக்கூட விட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் பார்த்தா இவர் பின்னாடியே வந்து அந்த நாயே வந்துடுது. உடனே வந்து அந்த நாயை வந்து தான் கூடயே வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நாய் வந்து இவர் கூட வந்து ஃப்ரெண்டாக ஆரம்பிச்சிருது. ஒரு நாள் வீட்டில் கடன்காரங்கெல்லாம் வந்து காசு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு வந்து காசை திருப்பி கொடுக்கணும்னு என்ன பண்ணிட்டு தெரியாமல் வந்து ஹீரோ வந்து இருக்கிற அந்த மலையில் இருக்க இடத்த வந்து விற்க சொல்கிறாங்க. அவங்க அவங்க அம்மா வந்து விற்க மாட்டேன்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஹீரோவோட மாமா வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து கேரளாவில் வந்து ரப்பர் காட்டில் வந்து வேலை இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட நாயையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் வந்து ரப்பர் காட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. டெய்லி ஆயிரரூவா சம்பளம். அதனால தான் இங்கே வேலைக்கு வந்து சீக்கிரமாக வந்து கடன் அடைச்சிடலாம், அதுக்காண்டி தான் வேலைக்கு வந்திருப்பார் நம்ம ஹீரோ. இப்போ அந்த ஊர் தலைவர் என்னென்னா வந்து தன் பொண்ணு மேலே வந்து ரொம்ப லவ் பண்ணுவார். அந்த பொண்ணு தான் அவருக்கு உலகம். அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும் வந்து அமைதியாக வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அந்த பொண்ணு தான் வந்து அவருக்கு எல்லாமே. ஒரு நாளைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ வந்து அவங்க அப்பா பார்க்கலான்னு சொல்லிட்டு கேட்டை திறந்துட்டு வெளியே போகிறாங்க. அப்போ ஒரு நாய் வந்து அந்த பொண்ணை வந்து கடிச்சிருது. கடிச்சோடனே வந்து அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு வந்து டாக்டர்லாம் வந்து சரி ஊசி போட்டால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஊசியெல்லாம் போட்டுறாங்க. அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா தான் பொண்ணை வந்து ரொம்ப லவ் பண்ணுறாரு. அவர் என்ன முடிவு இருக்குன்னா, இந்த ஊரில் இருக்க எல்லா நாயும் வந்து செத்துடணும், என் பொண்ணு கண்ணை முழிச்சு வரப்போ அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாரு. அதே மாதிரி அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து ஊரோட எல்லா நாயும் வந்து கொலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரோடெல்லாம் பார்க்குறாங்க, ஒரே நாயாக வந்து செத்து கிடக்கு. நாயை விட்டு வைக்கிறதில்ல. இப்போ நம்ம வந்து ஹீரோ வந்து நாயோட இருக்கிறது வந்து அவருக்கு வந்து தெரிய வருது. கடையில் ஒரு நாள் சாப்பாடு வாங்கிட்டு வரான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. அவரோட நாயை வளர்த்துட்டு அதை வந்து காணும். உடனே வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க. அப்போ இவங்க ஆளுங்க தான் வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு வந்து தெரிய வருது. ஹீரோ அங்கே போய் வந்து என்னோடய நாயை விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எந்த நாயும் கிடையாது, எல்லா நாயும் இங்கே கொன்று தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட வந்து பிரச்சனை நடக்குது. அப்போ நம்ம தலைவரோட ரைட் ஹேண்டு இருக்கார், அவர் கூட வந்து பெரிய பிரச்சனை ஆகி அவரோட லெஃப்ட் கையை வந்து வெட்டிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போக பார்க்குறாங்க. தப்பிச்சு போனால் வந்து ஊரெல்லாம் வந்து இவங்க நாலு பேரை வந்து தேடுறதுக்கு வந்து போட்டாங்க, சுற்று போட்டாங்க. உடனே ஹீரோவோட மாமா வந்து சொல்கிறார், நம்ம வந்து காட்டு வழியாக வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு வழியாக அந்த நாயை கூட்டிகிட்டு தப்பிக்க போகிறாங்க. தப்பிச்சு போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க ஆளுங்களும் வந்து பின்னாடி வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க எப்படியும் ஒளிஞ்சு மறைஞ்சி ரகசியமாக தப்பிச்சு போக பார்க்குறாங்க. கடைசியாக ஹீரோ அந்த நாயை வந்து நீ எப்படியாவது வந்து ஊருக்கு போயிரு அப்படின்னு வந்து சொல்லி அந்த நாயை வந்து தனியாக வந்து கட்டி விட்டுறாரு. இப்போ நாலு பேரும் தனித்தனியாக போவோம் அப்படின்னு சொல்லி தனியாக போகிறாங்க. தனியாக போகிறப்ப வந்து ஒருத்தர் வந்து மாட்டிடுறாரு. அதனால எல்லோரும் வந்து அங்கே வந்து மாட்டிடுறாங்க. இப்போ ஹீரோ திரும்ப வந்து அங்கே உள்ளவங்க எல்லாரையும் வந்து அடிச்சு போட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்து போகிறாரு. இந்த பக்கம் வந்து தலைவரோட பொண்ணு வந்து ரிலீஸ் ஆகி வந்து வந்துடுறாங்க. ரிலீஸ் ஆகி வந்தோன்னா அந்த ப்ளூ கிராஸ்லேருந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் வருது, இது மாதிரி ஊரோட எல்லா நாயும் கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு. திரும்ப வந்து ஊர்கிட்ட போகும்போது வந்து அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து வந்து ஹீரோ வந்து வளைச்சி போட்டாங்க. இப்போ பெரிய சண்டையே நடக்குது. இப்போ ஹீரோ வந்து அந்த ரைட் ஹேண்ட் இருக்கான்னா அவனை வந்து தூக்கில் வந்து தொங்க விட்ற மாதிரி தொங்க விட்றான். பிடிச்சி எடுத்து பார்க்குறான், அவன் செத்துருவான்னு சொல்லி நினச்சிக்கான். அப்போ வந்து ஹீரோ வந்து கைத்தை வந்து கட் பண்ணி விட்டு பொழைச்சி போன்னு சொல்லி விட்டுறாரு. அப்புறம் ஹீரோவும் அவங்க ஆளுங்களும் வந்து ஊருக்கு வந்து வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தா அந்த நாயும் வந்து அவங்க பின்னாடி தொடர்ந்து வந்து வந்துடுது. உடனே ஹீரோக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. கொஞ்ச நேரம் கழித்து அது பொம்பளை நாயினால அது ஒரு நாலு குட்டி போடுது. ஹீரோ அதுக்கப்புறம் வந்து அங்கே சந்தோஷமாக வாழ்றாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.